வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இரவு பொழுது எங்க போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னா மத்திய கல்லூரிக்கு மத்திய கல்லூரிக்கு போகிறோம். அங்கதான் வந்து வாக்கு எண்ணப்படுது. அந்த காட்சியில தான் காட்ட போறோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கு யாழ்ப்பாணத்தின் அடையாளங்கள் உண்டு. இந்த மணிக்கூட்டு கோபுரத்தடியில் நிற்கிறேன். ஏன் நிற்கிறேன்னு சொன்னால் சொல்லவே தேவையில்லை எல்லாருக்கும். இன்றைய பொழுதுல நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு அந்த வாக்கு கணக்கெடுப்பு நடக்கிற இடத்துக்கு பக்கத்தில் நிற்கிறேன். இந்த மணிக்கூட்டு கோபுரத்துக்கு நேரே இருக்கிற வீதிக்குள்ளால் பக்கத்தில் நான் வந்து மத்திய கல்லூரியில் தெரிகிற நேர்பகுதி. இந்த மத்திய கல்லூரியில் வந்து வழமை போல் இந்த முறையும் வந்து கணக்கெடுப்பு நடைபெற ஆரம்பிச்சிருக்குது. அந்த பகுதியில் நான் நிற்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான பேர் வந்து ஆங்காங்கே திரியினம், பல கட்சிக்காரர்கள், பல ரிப்போர்ட்டர்கள் அப்படி இப்படி இந்த இடம் வந்து நடமாட்டத்தோட தற்பொழுது காணப்படுகிறது. என்னென்னு சொன்னால் இந்த முறை வழமையோட ஒரு சவாலான தேர்தலாக தான் இருக்க போகுது. என்னென்னு சொன்னால் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் நீக்கினம். நான் நினைக்கிறேன் இந்த முதல் முறை நினைக்கிறேன் இவ்வளோ அதிகளவான பேர் போட்டியிடுறது. அப்போ எல்லா கட்சியிலுமே வந்து ஒரு பட்டத்துடன் யார் வருவினம், எத்தனை இது நடக்க போகுதுன்றதில் ஒரு ஒரு பரபரப்போடைய வந்து இந்த சூழல் இருக்குது. இந்த ஆறு ஆசனங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் வந்து யாழ்ப்பாணத்தில் போட்டியிடினம்.
அடிச்சிருக்கலாமே அப்ப ஹோல் பண்ணி.
என்ன திசாட்டிக்கு தானே நாங்கள் நினைச்சு
அந்த
நான் பார்த்துட்டு வரட்டேன்.
சரி, ஓகே ஓகே.
பாருங்க சரி, ஏன்னா அடிங்க, நம்பர் இருக்குது அடிங்க.
இப்போ தற்பொழுது வந்து வாக்கு எண்ணு என்ற நடந்து கொண்டிருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வேட்பாளர்கள் எல்லாம் வந்து உள்ளே போய் கொண்டிருக்கணும். இது நான் நிற்கிற இடம் வந்து மணிக்கூட்டு கோபுரத்துக்கு பக்கத்தில். இது இந்த பக்கத்தில் எந்த வீதியிலேயும் வந்து சோதனை சாவடி போடப்பட்டு இதில் எல்லாம் பாஸ் அனுமதி எல்லாம் அட்டையெல்லாம் பார்த்து உள்ளே விடுபடுது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தாலேயும் வந்து பாதை இருக்குது. ஏன்னா முதலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சந்தியான போகலாம். இப்போ வந்து இதில் இருந்தே வந்து நடந்து பாசெல்லாம் காட்டி மீடியா ஐசி அதெல்லாம் காட்டி தான் உள்ளே போகணும்.
யார் வர சொல்லி உங்களை தெய்வம் ஆரம்பி
நான் ஃபோன் கொண்டு போயில அப்படியே.
செலக்ட் பண்ண உதவி பண்ணுறாங்க தானே.
ம்
இந்த பர்சன் இந்த காலம் எடுத்து இருப்பேன்.
நாகரிகமான
ஏ அது எல்லாருக்கும் எல்லாரும் கொமெண்ட் தானே இப்போ சில விஷயங்கள்.
அரசியல்
ஸோ எடுங்க.
இந்த கதையோட இருக்க கதைச்சா என்ன போகிற
இல்லை, போட்டேன்.
என்ன?
இப்போ போனால் என்ன செய்வாங்க? எடுப்பாங்க.
போனை கொண்டு போய்.
இந்தியாண்டா கொண்டு வாங்க போகிறேன். பேர் உள்ளுக்க போகலாமல்லோ. வாக்கு புள்ளையடா.
ஓகேண்ணா. அஹ் இன்றைக்கு தேர்தல் அஹ், வாக்கு எண்ணப்பட்டுற இடத்துல இருந்து வாரீங்கள். உள்ளுக்கு கள நிலவரங்கள் எப்படி இருக்கு?
உண்மையை சொல்ல போனால் உள்ளே நுழைவதற்கு சில விசேட அனுமதி பத்திரங்களை பெற்றவர்களை மாத்திரம்தான் அனுமதிக்கின்றார்கள். ஆகவே தற்சமயம் உள்ளே பிரவேசிப்பதற்கான அனுமதி அட்டை எனக்கு இல்லாத காரணத்தினால் இத்தருணத்தில் என்னை அவர்கள் உள்ளே அனுமதிக்கவில்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றதன் பிற்பாடு சகல வேட்பாளர்களையும் வேட்பாளர்களுக்குரிய அடையாள அட்டையை வைத்து உள்ளே அனுமதிப்பதாக கூறியிருக்கிறார்கள். அதனால் கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் ஏற்கனவே விசேட பத்திரத்தை பெற்றிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் உள்ளே சென்றிருக்கின்றார்கள். நாங்கள் இனித்தான் செல்லக்கூடிய மாதிரியாக இருக்கும். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். கடந்த காலங்களில் தமிழ் தேசியத்தின் பாதையில் நாங்கள் தவறிழைக்காத ஒரு சரியான தரப்பாக பயணித்திருக்கின்றோம். அந்த வகையில் எமது செயற்பாடுகளை மக்கள் ஏற்று அங்கீகரித்து எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தருவார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
நம்ம இரு சூம் போடல.
சிவில் ஏரியாவில் சரியா? சிவில் ஏரியால நீங்க சிவில் ஏரியால உனக்கு என்ன கதை? மாறி மாறி கொண்டு காய் காட்டி உங்கட මොනවද පෙන්වන්න ඕනේ මම? ඔයා ඉන්නේ සිවිල් ඒරියා එකේ. ඔයාට ඔයාට අදාළ නෑ මේක බලා ගන්න. නෑ නෑ ඔයාට අදාළ නෑනේ මේක බලා ගන්න. ඔයා මොතන මොනවද ඩියුටි කරන්නේ ඔයා? போடா வெளியே. நீ மாதிரி நீ யாரா ஆயிட்டு என்ன போடா வெளியே எடுத்து. என்ன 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 கேஸா? நீ கயக்கற கூட வேற என்ன வச்சு சரியா? இங்க வா. யார் போட வெளிய போடான்னு சொன்ன? யார் சொன்ன வெளிய போடாடி? அடே இங்க வா. நீ எந்த எந்த ஏரியாவுல கவர்மெண்ட் யூனிஃபார்ம் போட்டு நிக்கிற நீ சரியா? நீ ஒரு துரோகி நாய். அடே என்ன என்ன சரியா முன்னால உங்களோட முன்னால கரண்ட் போடுவோம் கேட்டோம். உங்கள்ட்ட අදාළ නෑ මෙතනින්. උඹට උඹට අදාළ නෑ මේකෙන් කතා කරන උඹට යකෙක් වගේ කතා කරන හරිද? උඹට අදාළ නෑ මේක. උඹට මොනවද අදාළ තියෙන්නේ යකෝ මෙතනින්?
டவுன் பண்ணி டவுன் பண்ணி அவன் தான் இல்லை கேள்வி ஐசி பிள்ளை.
இப்போ என்னென்னு சொன்னால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து தற்பொழுது யாழ்ப்பாணம் இந்த வாக்கெடுப்பு நடக்கிற இடம் இருக்குது தானே, மத்திய கல்லூரிக்கு முன்னால் இருக்கிற அந்த காவலர் தடுப்பு இந்த தற்பொழுது போட சோதனை சாவடி இருக்குது தானே, போலீஸார் நிற்கிற இடத்துல அர்ச்சனா வந்து ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்குது. உள்ளே விடாதபடியாக, இது பெர்மிஷன் இல்லாதபடியாக உள்ளே விடாதபடியாக பிரச்சனை போகுது. அந்த இதுலேருந்து வந்து உள்ள கட்சிக்காரெல்லாம் வந்து பாஸ் அனுமதி இருந்தால் மட்டும்தான் உள்ளே போகலாம். ஆனால் அர்ச்சனா உள்ளே விட இல்லைன்னு சொல்லி பிரச்சனைப்பட்டு போகுது.
கதைக்கிற கதையை மரியாதை காய்ச்சி நீ ஓலைகள் கூட படிக்காத நாய். நீ என்ன படிச்ச நீ? நீ என்ன படிச்ச நீ? என்ன படிச்ச நீ? ஓலல் படி கூட படிக்காத நாய். கதைக்கிற நீ என்னோட நீ யாரா இந்த இந்த ஐடென்டிட்டியை செக் பண்றதுக்கு?
போடான்னு சொன்னா பாத்துட்டு இருப்பாங்களா? போடான்னு சொல்றாரு அவரு. எப்படி நீங்க போடான்னு சொல்லலாம்? எப்படி போடான்னு சொல்லலாம்?
நீ யாரா என்ன போடா சொல்றது மயிராண்டி?
எப்படி போடான்னு சொல்லலாம்?
நீ யாரா என்ன போடா போடா வேற எங்க வச்சு சரியா? யூனிஃபார்ம் போட்டு நிக்கிற நாய்.
தமிழ் தமிழ் தானே நீங்க?
அடே நீ யாரா போய் போடா போடான்னு
ஏங்க நீங்க போடான்னு சொல்லலாமா? கேண்டிடேட் போடான்னு சொல்லலாமா?
ஆறு ஆறு முகாய்த்தல் ஆறாம் முகாய்த்தல் ஆறு முதல் காய்ச்சல், ஆறு முதல் காய்ச்சல். இந்த வேலையை பார்த்துட்டு போத்திட்டு போயிரு. இது சிவில் ஏரியா, அதை வேலையும் கொண்டு பரையாச்சு. பாப்போம், நான் பாப்பேன், அப்ப பாப்போம். என்னோட வந்தவனை பாருங்க, உன் குழந்தை போட்டான் நான் பேச.